Hello students, welcome to Shyni Maths. ஒன்பதாம் வகுப்பு எடுத்துக்காட்டு எட்டு புள்ளி ஒன்பது பார்க்கலாம். நம்மள இங்க நம்பர்ஸ் கொடுத்துருக்காங்க. கொடுத்துக்கிட்டு என்ற வகைப்படுத்தப்படாத தரவுகளின் இடைநிலை அளவு காண்க. இதோட இடைநிலை அளவு கண்டுபிடிக்கணும். இடைநிலை அளவு அப்படின்னா நடுமதிப்பு, ஓகேங்களா? அதை கண்டுபிடிக்கணும்னா தந்திருக்கக்கூடிய எண்களை ஏறு வரிசையில எழுதணும். ஓகே, எழுதிக்கலாம். ஏறு வரிசை is equal to, ஏறு வரிசைனா சின்ன நம்பர்ல இருந்து பெரிய நம்பர் வரைக்கும் எழுதணும். அப்ப இதுல இருக்கிறதுலே சின்ன நம்பர் என்னது? பத்து. அது ரெண்டு வாட்டி இருக்கு. ஃபர்ஸ்ட் அதை எழுதிக்கலாம், பத்து கமா பத்து. அதுக்கு அடுத்த பன்னிரெண்டு. இனி பன்னிரெண்டை விடைக்கும் பெரிய நம்பர் பதிமூணு. பதிமூணுக்கு அடுத்த பதினாறு, பதினாறுக்கு அடுத்த பதினேழு, அப்புறம் பதினேழுக்கு அடுத்த பதினெட்டு, பதினெட்டுக்கு அடுத்த பத்தொன்பது, இனி பத்தொன்பதுக்கு அடுத்த இருபத்தி ஒன்று, அப்புறம் இருபத்தி ஒன்றுக்கு அடுத்த இருபத்தி ரெண்டு. இதுதான் லாஸ்ட்டு. ஓகே, இப்போ ஏறு வரிசையில் எழுதிட்டோம். இனிமேல் எண், எண்ணுனா எண்ணிக்கை. இதில் எத்தனை நம்பர் இருக்குன்னு எண்ணி எழுதணும். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து. பத்து இருக்கு. பத்து வந்து இரட்டைப்படை எண். அதை வந்து பிராக்கெட்ல எழுதிக்கலாம், இரட்டைப்படை எண். ஓகே, போன சம்ல வந்து எண்ணோட மதிப்பு ஒற்றைப்படை எண். அப்ப நம்ம வந்து ஈஸியா கண்டுபிடிச்சோம். இரட்டைப்படை எண்ணா இருக்கிறதுனால இதை ஃபார்முலா வச்சு தான் சால்வ் பண்ண முடியும். ஓகே, ஃபார்முலாவை எழுதியிருக்கேன். இதுதான் நம்மளோட ஃபார்முலா. இப்போ என்ன பண்ணணும்னா இந்த ரெண்டையும் கூட்டி ரெண்டால வகுக்கணும். ஓகே, ரெண்டால வகுக்கிறதுனால டிவைடடுக்கு கீழே ஃபர்ஸ்ட் ரெண்டுன்னு எழுதிக்கலாம். வகுக்கிறதுனால டிவைடடுக்கு கீழே ரெண்டு. இனி ஃபர்ஸ்ட் இதை எழுதிக்கலாம், என் டிவைடட் பை ரெண்டு, அப்புறம் ஆவது உறுப்பு. ரெண்டையும் கூட்டுறோம், அதனால கூட்டல். இனிமே இதை எழுதிக்கலாம், என் டிவைடட் பை ரெண்டு கூட்டல் ஒன்று ஆவது உறுப்பு. ஓகே, எழுதிட்டோம். இப்போ மதிப்பை பிரதியிடலாமா? என்னோட மதிப்பு என்னது? பத்து. அப்போ எண்ணுக்கு பதில் பத்துன்னு எழுதிக்கலாம், பத்து டிவைடட் பை ரெண்டு, அப்புறம் ஆவது உறுப்பு. இனி கூட்டல், என்னோட மதிப்பு பத்து டிவைடருக்கு கீழே ரெண்டு, அப்புறம் கூட்டல் ஒன்று, அடுத்த ஆவது உறுப்பு. இனி டிவைடட் பை டிவைடருக்கு கீழே ரெண்டுன்னு இருக்கு, அப்போ ரெண்டுன்னு எழுதிக்கலாம். இப்போ இதை கேன்சல் பண்ணலாமா? ஓ ரெண்டு ரெண்டு, ஐ ரெண்டு பத்து. அப்போ இங்கே என்னது இருக்கு? ஐந்தாவது உறுப்பு. அதாவது ஏறு வரிசையில எழுதி இருக்கிறதுல ஐந்தாவது உறுப்பு ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு, அஞ்சாவது உறுப்பு பதினாறு. அப்போ ஐந்தாவது உறுப்பு பதினாறு அப்படின்னு எழுதிக்கலாம். இனி கூட்டல், இங்கேயும் கேன்சல் பண்ணுங்க. ஓ ரெண்டு ரெண்டு, ஐ ரெண்டு பத்து, அஞ்சே ஒன்னே கூட்டினா ஆறு. அப்போ ஆறாவது உறுப்பு. ஆறாவது உறுப்பு என்னன்னா பதினேழு. அப்போ பதினேழுன்னு எழுதிக்கலாம். டிவைடட் பை கீழே வந்து ரெண்டு இருக்கு. இப்போ இது ரெண்டையும் கூட்டுங்க. ரெண்டையும் கூட்டினா முப்பத்தி மூணுன்னு கிடைக்கும். டிவைடருக்கு கீழே ரெண்டு. இப்போ நம்ம முப்பத்தி மூணை ரெண்டால வகுக்க போகிறோம். அப்போ மூணுல ரெண்டு எத்தனை வாட்டி இருக்கு? ஒரு வாட்டி. ஓ ரெண்டு ரெண்டு கழிச்சா ஒன்றுன்னு கிடைக்கும். அடுத்த இந்த மூணை இறக்கிக்கலாம். பதிமூணுல ரெண்டு ஆறு வாட்டி இருக்கு. ஆறு ரெண்டு பன்னிரெண்டு கழிச்சா ஒன்றுன்னு கிடைக்கும். இனி இறக்க எதுவுமே இல்லை, அதனால புள்ளி வச்சுக்கிட்டு ஜீரோ இறக்கிக்கலாம். இப்போ ஐ ரெண்டு பத்து கழிச்சா ஜீரோன்னு கிடைக்கும். ஜீரோ வந்தனால இதோட ஸ்டாப் பண்ணிருங்க. இப்போ ஈவு என்ன கிடைக்குது? பதினாறு புள்ளி அஞ்சு எழுதிக்கலாம், பதினாறு புள்ளி அஞ்சு. இதுதான் நம்மளோட இடைநிலை அளவு. ஓகே, இவ்வளோதான் இந்த சம். இது உங்களுக்கு கிளியராக அண்டர்ஸ்டாண்ட் ஆயிருக்கும் நம்புறேன். Thanks for வாட்சிங்.